அவர்களுக்கு நன்றியை உரித்தாக்குகின்றோம். தொடர் நிகழ்வாக நம்முடைய தொல்காப்பியர் தமிழ்ச் சங்கத்தினுடைய 7 ஆண்டுகள் கடந்து வந்த பாதையை தொல்காப்பியர் தமிழ்ச்சங்கமத்தின் ஏழாண்டு சாதனைகள் எனும் தலைப்பில் நம்முடைய தமிழ்ச் சங்கமத்தினுடைய நிறுவனர் தலைவர், மதிப்பிற்கும் பெருமைக்கும் உரிய தொல்காப்பிய செம்மல் புலவர் ஆ. காளியப்பன் ஐயா அவர்களை சாதனை உரையை நிகழ்த்த பேரன்போடு அழைக்கின்றோம்.
இன்பமதெங்கும் நிலை கொண்டிருக்கவும் துன்பமது தூசெனத் தூரமாய்ப் போகவும் மன்பதை போற்றும் கவிவளம் கொண்ட என் இன்றமிழ்த் தாயே துணை. 7 ஆண்டுகள் நிறைவுற்றதை பொறுத்து நாங்கள் என்ன தமிழ் பணியை மட்டுமல்லாமல் வேறு என்னென்ன பணிகளை இந்த தொல்காப்பியர் பேரவை செய்திருக்கிறது என்பதை நீங்கள் அறிந்தாக வேண்டும். அதற்காக எங்களுடைய ஏழாண்டு சாதனைகள் என்ற ஒரு சிறிய உரையை நிகழ்த்த உள்ளேன். 5/9/2017 செவ்வாய்க்கிழமை அன்று அந்த நாளுக்கு பல சிறப்புகள் உண்டு. அந்த நாள் பன்னாட்டு ஈகை திறநாள், ஆசிரியர் தினம், தாய்நாட்டிற்காக உடல் பொருள் ஆவி அத்தனையும் தத்தம் செய்த வ.உ.சி அவர்கள் பிறந்த நாள், ஔவை துரைசாமி, பொ. வே. சோமசுந்தரனார், மு. மேத்தா ஆகியோர் தமிழறிஞர்கள் பிறந்த நாள், அன்னை தெரசா அவர்களின் நினைவு நாள். இவை எல்லாவற்றுக்கும் மேலாக அன்று சாந்தலிங்க பெருமானுடைய மாத குரு பூஜை. அத்தகைய நாளிலேதான் இந்த தொல்காப்பியர் தமிழ் பேரவை உண்டாக்கப்பட்டது. அத்தகு சிறப்புக்குரிய சிவத்தொடு கலந்த சிவம் பேரூர் ஆதீனம் 24ஆம் பட்டம் கைலை குருமணி சாந்தலிங்க ராமசாமி அடிகள் அவர்களால் தொல்காப்பியர் பேரவை என பெயர் சூட்டி தோற்றுவிக்கப்பட்டது. அவ்விழாவில் குருமகா சன்னிதானங்கள், சிரவையாதீனம் சாந்தலிங்க மருதாசல அடிகளார் மற்றும் தென்சேரிமலை அடிகளார் அத்தனை பேரும், சாது பழனி சாதுசாமி அவர்கள் எல்லோரும் அந்த தொடக்க விழாவிலே கலந்து கொண்டார்கள். அந்த விழாவிலே மேதகு புலவர் அப்பாவு அவர்கள், பூவே ரவீந்திரன் ஐயா அவர்கள், முனைவர் நித்யானந்த பாரதியார் ஆகியோர் மேடையில் அமர்ந்து மேடைக்கு அழகூட்டினர். அன்று கைலை குருமணி சாந்தலிங்க ராமசாமி அடிகளார் அவர்களால் தொல்காப்பியம் பொருளதிகாரத்தில் முதற் நூற்பா கைக்கிளை முதலா பெருந்திணை இருவாய் முற்படக் கிளந்த எழுதிணை என்ப என்ற முதற் சூத்திரத்தை விளக்கி கூறி இது தொடங்கி நீ நடத்தி வருக என அருளாணையிட்டார்கள். அன்று முதல் இடையற்று போகாமல் 84 அமர்வுகள் நடந்து முடிந்து 85வது திங்கள் 8ஆம் ஆண்டு தொடக்க விழாவினை.